பத்து லட்சம் லேப்டாப் கொடுத்த முதலமைச்சருக்கு சொல்லுகிறேன், நாலு நாலு வருடமாக நீங்கள் கொடுக்கவில்லை. பத்து லட்சம் லேப்டாப் வாங்கி கொடுத்து விட்டீர்கள், நாற்பது லட்சம் பேருக்கு கொடுக்கவில்லை. அவர்கள் உங்களுக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள். இந்த லேப்டாப் கொடுத்தா ஜெயிச்சிடலாமா? லேப்டாப் வாங்கின மாணவர்கள் பூரா அந்த லேப்டாப்பை வாங்கணும்னு அதுல விஜய் படத்தை வச்சுட்டான். உலகம் உங்கள் கையில்னு சொல்லி லேப்டாப்பை கொடுத்தா அத கையில வாழ்ந்த உடனே தளபதி எங்கள் கையில்னு அவன் தான் படத்தை வச்சு. இப்ப மூவாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு தர்றாங்க. மாவட்ட செயலாளர் கேட்டார், ஏன் போன வருஷம் தரல? அப்ப தேர்தல் வந்தாதான் தருவியா, இல்லைன்னா தரமாட்டியா? விக்கிரவாண்டி தே தொகுதியில இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலில் ஒரு பார்வையாளனாக நாஞ்சில் சம்பத்து போனேன். அந்த விக்கிரவாண்டி தொகுதியினுடைய ஒரு ஊர்ல இந்த தண்ணி பிடிக்கிறதுக்கு ஒரு குழாய் அமைச்சிருக்காங்க. இடைத்தேர்தல் நடக்குது. அந்த குழாய் அமைச்சிருக்காங்களே தவிர அந்த பைப்பு மண்டை வைக்கல. அப்ப நான் கேட்டேன், இடைத்தேர்தல் வந்தாச்சு, மக்கள் வாக்களிக்க போறாங்க, இந்த பைப்பை தண்ணியை இற கீழே பூமியில இறக்கி இருக்கீங்க, ஏன் இதுல மண்டை வைக்கலன்னு கேட்டா, இது இந்த இந்த மண்டை இந்த பைப்பு இறக்கின இடம் விக்கிரவாண்டி தொகுதியில வரலன்னா. அப்ப இதுக்கு எப்பதான் மண்டை வைப்பீங்கன்னு கேட்டா, இந்த தொகுதி எம்எல்ஏ மண்டை போட்டாதான் இதுல மண்டை வைப்போங்கிறான். இது என்னது இது? அப்ப தேர்தலுக்காகத்தானா கட்சி தொடங்குவோம், ஒரு கட்சியாக வழி நடத்துவோம். அவருக்கு ஏதாவது தளபதிக்கு ஏதாவது கனவு இருந்ததா? அப்படிலாம் கிடையாது. அவர் இந்த நாட்டுல தன்னை நம்பி இருக்கிற ரசிகர்களை சமுதாய நலனுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று கருதி கண்விழிக்காத கிராமங்கள்ல பால் முட்டை ரொட்டி திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். பிரகாஷ் சாட்சி.